ஹலோ வீவர்ஸ், அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு இன்று அதிகாலை ஐந்து மணி அளவில் ஒரு லட்சத்தி எட்டு வடைமலைகள் சாற்றி அனுமனுக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பு அலங்காரமானது செய்யப்பட்டு நமக்கு காட்சி தருகின்றார். அந்த ஒரு அபூர்வமான பிரத்யேகமான காட்சிகளை தான் இந்த வீடியோவுடைய தொடக்கத்துல நீங்க கொஞ்சமா பார்த்திருப்பீங்க. பொதுவாகவே நம்மில் பெரும்பாலானோருக்கு பிடித்த இஷ்ட கடவுள்கள்ல அனுமனும் ஒன்று அப்படின்னு சொல்லலாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயரை வழிபாடு செய்து கொள்ளக்கூடிய பழக்கமானது இருக்குங்க. அவங்களுடைய தொழில் சார்ந்த வாழ்க்கையிலையும் சரிங்க, எந்த வித விஷயமாக இருந்தாலும் சரிங்க, அனுமனை வழிபாடு செய்து கொண்டால் அது நிச்சயமாக நமக்கு வெற்றியை ஏற்படுத்தி தந்து விடுவார் அப்படிங்கிற நம்பிக்கையானது பக்தர்களிடையே அதீதமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட அனுமனுக்கு உரிய நாளாகத்தான் இன்றைய நாள் அனுமன் ஜெயந்தியாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது அனுமன் பிறந்த நாளை தான் அனுமன் ஜெயந்தியாக நம்ம கொண்டாடப்பட்டு வருகின்றோம். மார்கழி மாதத்துல வரக்கூடிய மூல நட்சத்திரத்துல அமாவாசை நாளன்று தான் பாத்தீங்கன்னா அனுமன் பிறந்ததாக சொல்லப்படுதுங்க. இந்த நாளை தான் பாத்தீங்கன்னா நம்ம அனுமன் ஜெயந்தியாகவும் கொண்டாடப்பட்டு வருகின்றோம். அந்த வகையில தான் இன்றைய நாள் பாத்தீங்கன்னா அனைத்து அனுமன் கோவில்கள்லையுமே அனுமன் ஜெயந்தியானது கோலாகலமாக அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. பொதுவாகவே எல்லோருக்குமே அனுமன் ஜெயந்தி நாள்ல நாமக்கல்ல இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை சென்று வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற ஆசையானது எல்லோருக்குமே இருக்க கொடுங்க. இந்த ஆசைகளானது ஒரு சிலருக்கு நிறைவேறியிருக்கும், ஒரு சிலருக்கு நிறைவேறாமலும் இருந்திருக்கலாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்காகவே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அற்புதமான பிரத்யேகமான வீடியோ காட்சியானது அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. நீங்க மனம் குளிர அந்த ஆஞ்சநேயரை மட்டுமே மனசார நினைச்சுக்கிட்டு இந்த காட்சிகளை பார்த்துடுவாங்க. நிச்சயமாக அந்த ஆஞ்சநேயருடைய முழுமையான அருளாசியானது உங்களுக்கு கிடைத்து எல்லா விதமான காரிய வெற்றிகளும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ மறக்காம இந்த ஒரு அனுமன் ஜெயந்தி, அதாவது அனுமன் அவதரித்த நாளான இன்றைய தினத்துல அவருக்கு பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு லட்சத்தி எட்டு வடைமாலைகள் சாற்றி அலங்காரம் செஞ்சிருக்காங்க. அந்த காட்சிகளை கண் குளிர பார்த்துட்டு அந்த அனுமனை நினைச்சுக்கிட்டு நீங்க பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு அந்த அனுமனுடைய முழுமையான ஆசிர்வாதமானது பரிபூர்ணமாக கிடைக்கும். அடுத்த ஒரு வருடம் முழுவதுமே நீங்க எதை செய்ய நினைச்சாலுமே அதுல உங்களுக்கு அனுமன் பார்த்தீங்கன்னா காரிய வெற்றியை முழுமையாக ஏற்படுத்தி தருவார் அப்படின்னு சொல்லலாங்க. எனவே அந்த ஒரு பிரத்யேகமான காட்சிகளை பார்ப்பதோடு இந்த அனுமன் ஜெயந்தி குறித்த பல சுவாரஸ்யமான விஷயங்களையும் நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பத்தொன்பது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்கழி மாதத்துல வரக்கூடிய அமாவாசையோடு மூல நட்சத்திரமும் இணைந்து அனுமன் ஜெயந்தியாக இன்றைய நாளானது நமக்கு அமைஞ்சிருக்குங்க. அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு பிரசித்தி பெற்ற நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவில்ல பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எட்டு வடைமாலைகள்ல காட்சி தந்து இருக்கின்றார் ஆஞ்சநேயர். அந்த ஒரு அபூர்வமான மெய்சிலிர்ப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய அந்த ஒரு பிரத்யேகமான காட்சிகளை இப்போது நீங்களே இந்த வீடியோ மூலமாக தெளிவாக பார்த்துட்டு வாங்க.
இதுதாங்க அந்த ஒரு பிரத்யேகமான காட்சி. அதாவது ஒரு லட்சத்தி எட்டு வடைமாலையோடு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் நமக்கு சிறப்பு அலங்காரத்துல காட்சி கொடுத்து கொண்டு இருக்காரு. இந்த காட்சிகளை பார்க்கும்போது ஓம் ஸ்ரீம் ஆஞ்சநேய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை மூன்று முறை மனதார உச்சரித்துக்கோங்க. முடிஞ்சா கமெண்ட்ஸ்லையும் மூன்று முறை பார்த்தீங்கன்னா டைப் பண்ணுங்க. நிச்சயமாக ஆஞ்சநேயருடைய பரிபூரணமான ஆசிர்வாதமானது உங்களுக்கு கிடைக்கக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது பதினெட்டு அடியில ஒரே கல்ல செதுக்கப்பட்ட ஆஞ்சநேயர் விஸ்வரூப தரிசனம் காண்பது ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்லலாங்க. இது போன்ற காட்சிகளை பார்ப்பதற்கே நம்ம புண்ணியமானது செஞ்சிருக்கணுங்க. புண்ணியம் செஞ்ச கண்களுக்கு மட்டும்தான் இது போன்ற அற்புதமான காட்சிகளை பார்க்கவே முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. எனவே இந்த ஒரு காட்சிகளை மறக்காம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில இருக்கக்கூடியவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதோடு இந்த நாள் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் நேரடியாக நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலுக்கே சென்று சுவாமி தரிசனம் செய்துட்டு வந்தீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம எங்களோட கமெண்ட்ல ஷேர் பண்ணிடுங்க. மார்கழி மாதம் அமாவாசை அன்று மூல நட்சத்திரத்துல ஆஞ்சநேயர் அவதரித்து இருந்தார். இந்த நாளை தான் நம்ம ஆஞ்சநேயர் ஜெயந்தி, அனுமன் ஜெயந்தியாகவும் தமிழ்நாட்டில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகின்றோம். தமிழ்நாட்டில் பிரசித்தி பெற்ற ஆஞ்சநேயர் கோவில்களில் ஒன்றான நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலில் தான் இன்றைய நாள் டிசம்பர் பத்தொன்பது வெள்ளிக்கிழமை அன்று ஆஞ்சநேயர் ஜெயந்தி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வந்ததுங்க. அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு ஒரு லட்சத்தி எட்டு வரை இருக்கக்கூடிய மாலைகள் சாற்றப்பட்டு அதிகாலை ஐந்து மணி அளவுல ஆஞ்சநேயர் விஸ்வரூப தரிசனத்துல நமக்கு அழகாக காட்சி கொடுத்து இருந்தார். அந்த காட்சிகளை தான் இந்த வீடியோவுடைய தொடக்கத்துல நீங்க பார்த்திருப்பீங்க. நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவில்ல ஒவ்வொரு ஆண்டுமே ஆஞ்சநேயர் ஜெயந்தியானது கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருதுங்க. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு ஆஞ்சநேயரை விதவிதமான அலங்காரத்துல தரிசிப்பார்கள். பதினெட்டு அடியில ஒரே கல்ல செதுக்கப்பட்ட ஆஞ்சநேயர் விஸ்வரூப தரிசனம் காண்பது ரொம்ப ரொம்பவே விசேஷமானதுங்க. தினமுமே அதிகாலை முதல் இரவு வரைக்கும் பார்த்தீங்கன்னா பல விதமான அபிஷேகங்கள் மற்றும் பூஜைகள் நடைபெறக்கூடுங்க. இன்று அதிகாலை ஐந்து மணிக்கு தான் பார்த்தீங்கன்னா வடை மாலை சாற்றி விசேஷ தீபாராதனையானது காட்டப்பட்டு இருந்தது. அப்போது பார்த்தீங்கன்னா அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு நேற்றைய மாலையே பார்த்தீங்கன்னா பதினெட்டு அடி உயரம் கொண்ட ஆஞ்சநேயர் சிலைக்கு வெண்ணெய் காப்பானது சாற்றப்பட்டது. இன்று காலை டிசம்பர் பத்தொன்பது காலை பதினோரு மணி வரைக்குமே வடைமாலை அலங்காரத்தில் காட்சியளிக்க போகிறார். பின்னர் வடைமாலைய அலங்காரம் நீக்கப்பட்டு அபிஷேகங்கள் மற்றும் ஆராதனைகள் செய்யப்பட்டு ஒரு லட்சத்தி எட்டு வடைகள் தயாரிக்க தனிப்பட்ட குழுவானது அமர்த்தப்பட்டது. மேலும் பதினோரு மணிக்கு மேல மகா அபிஷேகம் செய்யப்பட இருக்கின்றன. ஆயிரம் லிட்டர் பால், தயிர், பஞ்சாமிர்தம், நல்லெண்ணெய், சீயக்காய் பொடி, நறுமணப் பொருட்கள் ஆகியவை அபிஷேகம் செய்ய தயாராக இருக்கின்றது. அபிஷேகம் முடிந்த பின்னர் நண்பகல் ஒரு மணி அளவுல தங்க கவசத்துல ஆஞ்சநேயர் நமக்கு சிறப்பாக ஜொலிக்க போகிறார் அப்படின்னு சொல்லலாங்க.
ஆஞ்சநேயர் ஜெயந்திக்கு பிறகு புத்தாண்டு முதல் தினமுமே அபிஷேகம் அர்ச்சனை செய்ய முன்பதிவு செய்து கொள்ளலாம். அதே போல பார்த்தீங்கன்னா நீங்க விரும்பக்கூடிய நாட்கள்ல அபிஷேகம் செய்வது மற்றும் வடைமாலை சாற்றுவது போன்றவற்றையும் பார்த்தீங்கன்னா பதிவு செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது குறித்த தகவல் நாமக்கல் கோவில் நிர்வாகத்திடம் இருந்து விரைவில் வெளியாகும் என்ற தகவலும் பார்த்தீங்கன்னா தற்போது கிடைத்து இருக்கிறது. மேலும் இன்றைய இந்த ஒரு அனுமன் ஜெயந்தி நாளன்று பார்த்தீங்கன்னா நீங்க உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய எந்த அனுமன் கோவிலுக்கு சென்று வந்தீங்க அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. அதோடு இல்லைங்க நாங்க நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலுக்கே போயிட்டு வந்தோம், நாங்க இருக்கிறதே பார்த்தீங்கன்னா நாமக்கல் தாங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் மறக்காம பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணிடுங்க. மேலும் உங்களுக்கு அனுமன் கடவுள் எந்த அளவுக்கு ஃபேவரட்டான கடவுள் அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம சின்ன வயசுல இருந்தே பார்த்தீங்கன்னா அனுமனுக்கு, அதாவது ஆஞ்சநேயருக்கு ரொம்பவே தீவிர பக்தர்களாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருந்திருப்போம் அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மை அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் நீங்க உங்களுக்கு எந்த அளவுக்கு பர்சனலாக பார்த்தீங்கன்னா இந்த ஆஞ்சநேயர் பிடிக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல ஷேர் பண்ணிடுங்க. மேலும் நாமக்கல் ஆஞ்சநேயரானது எதிரில் உள்ள நரசிம்மரை திறந்த விழிகளுடன் கைகூப்பி வணங்கிய நிலையில நமக்கு காட்சி தந்து கொண்டு இருக்காரு. தமிழகத்தில் உள்ள ஆஞ்சநேயர் கோவில்கள்ல மிகவுமே பிரசித்தி பெற்றது இந்த நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவில் அப்படின்னு சொல்லலாங்க. பக்தர்களும் சரிங்க, சுற்றுலா பயணிகளுமே சரிங்க, பார்க்க வேண்டிய முக்கிய இடமாகவே இது அமைஞ்சிருக்குங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சுற்றுலா சென்று வருபவர்கள் நாமக்கல் வழியாக வரும்போது நிச்சயமாக இந்த கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து கொள்ளாமல் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான இந்த கோவிலானது நாமக்கல் கோட்டைக்கு கீழே அமைந்து உள்ளது தனி சிறப்பு கொண்டதாக இருக்கின்றது. நகருடைய மையத்தில் அமைந்த மலைக்கோட்டைக்கு மேற்கே நரசிம்மர், நாமகிரி தாயார் கோவிலுக்கு நேர் எதிரே இந்த ஆஞ்சநேயர் கோவிலானது உள்ளதுங்க. இங்கு உள்ள ஆஞ்சநேயரானது எதிரில் உள்ள நரசிம்மரை திறந்த விழிகளுடன் கைகூப்பி வணங்கிய நிலையில பாத்தீங்கன்னா நமக்கு காட்சி தந்து கொண்டு இருக்கின்றது. ராமாயண காலத்துல சஞ்சீவி மலையில் உள்ள மூலிகையை பெறுவதற்காக ஆஞ்சநேயர் இமயத்துல இருந்து மலையை பெயர்த்தி எடுத்து வந்தார். பணி முடிந்ததுமே மலையை அதே இடத்தில் வைத்து விட்டு திரும்பினார். அவ்வாறு வருகையில் அங்கிருந்து ஒரு பெரிய சால கிராமத்தை பெயர்த்து எடுத்து வந்தார். அந்த நேரத்துல சூரியன் உதயமானதால வான் வழியாக வந்து கொண்டு இருந்த ஆஞ்சநேயர் தமது கையில இருந்த சால கிராமத்தை கீழே வைத்துவிட்டு சூரிய நமஸ்காரம் செய்தார். மீண்டும் வந்து சால கிராமத்தை தூக்க முயற்சித்தார். ஆனால் அதை தூக்க அவரால் முடியவில்லை. அப்போது ராமனுக்கு செய்ய வேண்டிய உதவிகளை செய்து முடித்துவிட்டு பிறகு வந்து என்னை எடுத்துச் செல் என்று அசரீரி ஒலியானது கேட்க ஆஞ்சநேயரும் சால கிராமத்தை அங்கேயே விட்டுட்டு கிளம்பினார். ராமன் போருல வென்று சீதையை மீட்ட பிறகு ஆஞ்சநேயர் மீண்டும் அங்கே வந்தார். ஆஞ்சநேயர் விட்டு போன சால கிராமம் நரசிம்ம மூர்த்தியாக வளர்ந்து நிற்க ஆஞ்சநேயர் நரசிம்மரை வணங்கியவாறு நின்று பக்தர்களுக்கு அருள் பாலித்து சென்றிருக்காரு.
இங்கு உள்ள ஆஞ்சநேயர் சிலையானது மிகவுமே பிரம்மாண்டமானதாக அமைஞ்சிருக்குங்க. பீடத்துல இருந்து இருபத்தி ரெண்டு அடியும் பாதத்துல இருந்து பதினெட்டு அடியும் உயரம் கொண்டதாக மிக மிக பிரம்மாண்டமான முறையில நமக்கு காட்சியளித்து கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அந்த ஒரு அற்புதமான பிரத்யேகமான காட்சிகளை தான் நீங்க தொடர்ச்சியாக இந்த வீடியோல பார்த்துட்டு வந்திருப்பீங்க. வெட்ட வெளியில மழையிலையும் வெயிலையும் பக்தர்களுக்கு அருள் பாலித்து கொண்டு இந்த ஆஞ்சநேயர் நமக்கு காட்சியளித்து கொண்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு நீங்க சென்ற அனுபவம் இருந்தா அதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. எத்தனை பேர் பார்த்தீங்கன்னா இந்த நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போயிட்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம மறக்காம தெரிஞ்சுக்கலாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இது போன்று ஆஞ்சநேயருக்கு ஒரு முறை தான் பார்த்தீங்கன்னா, அதாவது வருடத்திற்கு ஒரு முறை மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்த அனுமன் ஜெயந்தியானது வரக்கூடுங்க. இப்படி அனுமன் ஜெயந்தி வரும்போது தான் பார்த்தீங்கன்னா இவருக்கு வடைமாலை சாற்றுவது போன்ற விசேஷமான விஷயங்களானது நடக்கக்கூடுங்க. அதாவது மா வாரந்தோறுமே சனிக்கிழமைகளில் பார்த்தீங்கன்னா இவருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது, அதே போல் பார்த்தீங்கன்னா வடமாலை சாற்றுவது, இதெல்லாமே இயல்பான விஷயமாக இருந்தாலுமே இவர் பிறந்த நாள் என்று சொல்லக்கூடிய இந்த அனுமன் ஜெயந்தி நாள் என்று தான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு இல்லைங்க, ஒரு லட்சத்தி எட்டாயிரம் வடைமாலைகள் பார்த்தீங்கன்னா சாற்றப்பட்டு நமக்கு சிறப்பு அலங்காரத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு அனுமன் பார்த்தீங்கன்னா காட்சியளித்து கொண்டு இருக்காரு. இந்த காட்சிகளை பார்க்கும்போதே உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா நமக்கு பரவசத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குங்க. இந்த காட்சிகளை பார்த்து மனசார பார்த்தீங்கன்னா நீங்கள் வேண்டிக்கோங்க, நல்லது நடக்குங்க.
மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.